நமது தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் முன்னாள் மாநில தலைவர், சென்டெக்ஸின் நிறுவன தலைவர் உயர்திரு பத்மஸ்ரீ கைத்தறி காவலர் என் பி நாச்சிமுத்து முதலியார் அவர்களால் இங்கே இந்த நகர் நமது நெசவாள சமுதாயத்துக்காக உருவாக்கப்பட்டு அவருடைய நினைவை போற்றும் வண்ணம் இங்கே நமது செங்குந்த சொந்தங்கள் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவது எங்களுக்கெல்லாம் தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தின் சார்பாக எங்களுக்கு பேர் மகிழ்ச்சியாக உள்ளது. நமது செங்குந்த இளைஞர்கள் இந்த விழாவை மிக சிரம் சிறப்புமாக வரக்கூடிய காலங்களில் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு, நமது ஐயா பத்மஸ்ரீ என்பி என்பிஎன் அவருடைய புகழை, அவருடைய சேவையை நமது அடுத்த தலைமுறைக்கும் நாம் சொல்லி வளர்க்க வேண்டும் என்பதை இந்த தருணத்திலே உங்களுக்கெல்லாம் சொல்லிக்கொள்ள கடமை தென்னிந்திய செங்குந்த மகாஜன கடைப்பட்டுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஒப்பற்ற தலைவர், பெரியவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் அடுத்த ஜெனரேஷன்ல அவர் அவரை பத்தி தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். நமது அவருடைய திருவுருவ சிலை சென்டெக்ஸில் மட்டும் இருந்து விடாமல் உங்க என்பிஎன் புரம் நிர்வாகிகளை ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் சார்பாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அவருடைய திருவுருவ சிலையை நம்ம என்பிஎன் புறத்திலே அமைத்து அவருடைய பிறந்த நாள், நினைவு நாள், அவருடைய வரலாற்றை கல்வெட்டாக பதித்து இந்த இடத்திலே அனைவரும் வந்து அவரை தரிசித்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் இந்த சென்டெக்ஸ் நிறுவனத்திடம் கேட்டு நீங்கள் செய்ய வேண்டும் என்பது அதற்கு ஈரோடு மாவட்ட செங்குந்த மகாஜன சங்கம் உறுதி உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்களை அந்த கலை நிகழ்ச்சியை ஆவலாக கண்டுகளிக்க இடையூறு இல்லாமல் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.